வணக்கம் மக்களே. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட அறுபத்தோரு நாள் விரதமாக இருக்கட்டும், நூற்றி ஒரு நாள் விரதமாக இருக்கட்டும், ஐம்பத்தோரு நாள் விரதமாக இருக்கட்டும், நாற்பத்தோரு நாளாக இருக்கட்டும், இருபத்தோரு நாள், பதினோரு நாள், எத்தனை நாள் நம்ம மாலை போட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சோமோ அதுக்குள்ள பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்க போகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி காலையில் ஆறரை மணி போல் நம்ம குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் கொடியேறிடுச்சு. ஸோ நம்ம எல்லாருமே இன்னும் ஒரு பத்து நாளில் நம்ம வந்து வேஷம் போட்டு அம்மா முன்னாடி கொண்டு போய் காட்ட போகிறோம் பத்தாவது நாளில். ஸோ இது எதுக்காண்டி அந்த கொடியேற்ற வீடியோவையும் நான் அதில் அப்லோட் பண்ணுறேன். இது எதுக்காண்டி போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வெளியூரில் நிறைய பேர் நம்ம பக்தர்கள்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. முத்தாரம்மனுக்கு மாலை போட்டு வேஷம் போடுற நிறைய பக்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஒம்பது பத்துக்கு தான் அவங்க லீவே கிடைக்கும். ஏன்னா அவங்களோட வேலைகள் நிமித்தமாக அவங்களுக்கு அந்த வேலை அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம அவங்களோட இந்த கொடியேற்ற வீடியோ வந்து நம்மளுக்கு ஸ்பெஷலாக போடுறோம். இது வந்து நம்மளுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருக்கோயில் நிதிஷனா அப்படிங்கிறவங்க தான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இந்த இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஸோ இந்த கொடியேற்ற வீடியோ வந்து நான் கடைசியில் போடுறேன். அண்ட் அது போக அந்த அண்ணன் நிறைய நம்ம அம்பாலோட அலங்கார ஃபோட்டோ நிறைய ஃபோட்டோ அனுப்பிச்சு விட்டாங்க. அதில் மொதல் இதே நம்மளுக்கு வந்து சரஸ்வதி ஃபோட்டோ தான் வந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை போய் வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அதையும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். திருக்கோயில் சேனலையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் திருக்கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க முத்தாரம்மன் கோயிலை பற்றி எல்லா அப்டேட்ஸுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்களையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.